பூமாதேவியின் மகன் நரகாசுரன் விஷ்ணுவின் வராக அவதாரத்தால் பெரும் சக்திகளுடன் பிறந்தான்.
பிரம்மனிடம் தன் தாயால் மட்டுமே தனக்கு மரணம் என்ற வரத்தை பெற்றான். இதுவே அவன் ஆணவத்தின் தொடக்கம்.
வரத்தின் கர்வத்தால் மூவுலகையும் ஆண்டான். தேவர்களையும் ரிஷிகளையும் சித்திரவதை செய்து இருளில் மூழ்கடித்தான். தேவமாதா அதிதியின் காதணிகளை கவர்ந்தான். இந்திரனை வென்று தேவலோகத்தையே அவமானப்படுத்தினான். நரகாசுரன் பதினாறாயிரம் ராஜகுமாரிகளைச் சிறைபிடித்து தன் அரண்மனையில் அடிமைகளாக வைத்தான். துயரம் தாங்காத தேவர்கள் கிருஷ்ணரிடம் தஞ்சம் புகுந்தனர். நரகாசுரனை வதம் செய்யுங்கள் என வேண்டினர். கிருஷ்ணர் போருக்கு புறப்பட்டார். பூமாதேவியின் அம்சமான தன் மனைவி சத்யபாமாவையும் உடன் அழைத்துச் சென்றார். கருடன் மீது ஏறி நரகாசுரனின் கோட்டையை அடைந்தார் கிருஷ்ணர். அதன் ஏழு அடுக்கு பாதுகாப்பையும் தெய்வீக அம்புகளால் தகர்த்தார். நரகாசுரனின் அசுர சேனையை கிருஷ்ணரும் சத்யபாமாவும் நொடிகளில் அழித்து அவனை நேரில் போருக்கு அழைத்தனர்.
நரகாசுரன் எய்த அம்பால் கிருஷ்ணர் மயங்குவது போல் நடித்தார். அதைக் கண்ட சத்யபாமா கோபத்துடன் வில்லை எடுத்தாள்.
பூமாதேவியின் அம்சமான சத்யபாமா தன் கணையால் நரகாசுரனை வீழ்த்தினாள். தாயின் கையாலேயே அவன் மோட்சம் அடைந்தான்.
தீமை அழிந்த நாள் மக்கள் விளக்குகளை ஏற்றி மகிழ்ந்தனர். அதுவே தீபாவளி ஒளித் திருநாளாக மாறியது.